வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா S B O சார்ந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம S B O சைட்லேருந்து பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இனி ஒவ்வொரு trip withdraw payment withdraw request கொடுக்கும்போது நம்ம வந்து நமக்கு என்ன பேங்கு விருப்பமோ அந்த பேங்க் டீட்டெயில் நம்ம கொடுத்துக்கலாம். எத்தனை ட்ரிப்புனாலும் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒன் திங் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன பேங்கு நீங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த பேங்க் டீட்டெயில் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ரிக்வெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில் மாற்றுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ராப்பராக கரெக்டான உங்களுக்கு என்ன பேங்க் டீட்டெயில் கொடுக்கணும் விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இது சார்ந்த ஆடியோ மெசேஜ் வந்து இன்றைக்கி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து சங்கர் சார் வந்து இந்த ஆடியோவில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோவை நீங்கள் ஒன்ஸு தெளிவாக ஒரு ட்ரிப்பு நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? வாங்க இப்போது நம்ம எப்படி பேங்க் டீட்டெயில் கொடுக்குறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி நம்ம சைட்டுக்குள்ளே வந்துடுங்க. சரிங்களா? வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வியூ பேங்க் டீட்டெயில்னு இதை இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில், உங்களோட account number, PAN card number எல்லாமே இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருந்துன்னா, சரிங்களா, ஆல்ரெடி நம்ம ஒன்ஸு நம்ம பண்ணியிருப்போம். எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை, அப்படியே நீங்கள் விட்டுறலாம். சரிங்களா? இன்கேஸ் ஏதாவது நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில் மாற்றணும், வேறு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து அகெயின் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பேங்க் டீட்டெயில்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாட் டாட்டாக தான் இருக்கும், அதாவது புள்ளி புள்ளியாக தான் தெரியும், கரெக்டாக நம்பர்ஸ் தெரியாது. அதனால் இந்த இடத்துல வந்து கரெக்டாக அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட் நம்பரை பார்த்து கூட நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் வந்து டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேங்க் நேமு, என்ன நேமு இருக்கோ உங்களோட நேம்ங்க டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேன் கார்டு நம்பர். சரிங்களா? இதில் தெளிவாக போட்டிருக்காங்க, enter must be PAN card number ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேறு ஏதாவது நம்பர், ஃபோன் நம்பர் அந்த மாதிரி எதுவும் போட்டுறாதுங்க. கரெக்டாக பேன் கார்டு நம்பரை வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கும், கரெக்டாக பார்த்து இங்கே டைப் பண்ணுங்கள். சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்குல்ல, இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேன் கார்டு நேமில் என்ன பேரோ ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இந்த இதில் டிக் கொடுத்த உடனே உங்கள் பேர் இங்கே வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்எஸ் கோடு. சரிங்களா? இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெட் கலரில் ஸ்டார் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் மேண்டட்டரி. நீங்கள் வந்து கம்பல்சரி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து ஐஎஃப்எஸ் கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஐஎஃப்எஸ் கோடு நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். சரிங்களா? மிஸ்டேக் பண்ணாங்க டைப் பண்ணிங்கன்னா டைப் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மே பேங்க் நேம் வந்துடும், உங்களோட பேங்கோட பிரான்ச்சும் இங்கே ஷோ ஆகிடும். சரிங்களா? அதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்காங்க. சரிங்களா? செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் பேங்க் டீட்டெயில்னு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து எகைன் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ரீசெக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் பேங்க் டீட்டெயில் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மெத்தடு. சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து லாக் அவுட் கொடுத்து நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். சரிங்களா? அன்பர்களே, பேங்க் டீட்டெயில் எப்படி அப்டேட் பண்ணணும்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அவசரப்படாமல் வீடியோவை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துட்டு அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுடைய S B O நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.